அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் கட்டாயம் பெண் குழந்தைங்க பருவமடைகிற நேரத்தில் இந்த கருப்பு உளுந்து களி வாரத்துக்கு 2 நாள் செஞ்சு கொடுப்பாங்க. அது என்ன காரணம் என்னங்கிறத நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் இடையில சொல்கிறேன். இப்போ அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் கடை பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரோ கப்போ இல்லை மெஷரிங் கப்போ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எதில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் கருப்பு உளுந்தும் எடுத்துக்கணுங்க. இந்த களிக்கு கட்டாயம் இந்த கருப்பு உளுந்தில் தான் நம்ம களி செய்யணும். அந்த தோலில் இருக்கிற அந்த சத்து தான் நமக்கு முக்கியம். இப்போ ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, அரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1.5 கப்பு நம்ம தட்டணும் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு கருப்பட்டி இருக்கணும். பனம் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக கடாய் சூடாகட்டும். நம்ம ரேஷனில் வாங்கின பச்சரிசியை அப்படியே பையில் போட்டு வச்சுருப்போம், பதத்து போயிருக்கும். அதை லைட்டாக சூடாகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அரிசி பொரியக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டிங்கன்னா அரிசி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும். அப்படி கிறிஸ்பி ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பு உளுந்தும் சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் கருப்பு உளுந்து சேர்த்து வறுத்துட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசம் வரும். அந்த கருப்பு உளுந்துலேருந்து நல்ல ஒரு மணம் வரும். அந்த வறுபட்ட மணம் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கை விடாமல் வறுக்கும்போது ஒன்று போல் உளுந்து வறுபட்டு வரும். தீஞ்சு போகாத அளவுக்கு ஒன்று போல் எல்லாமே கலந்து வர அளவுக்கு இப்படி கை விடாமல் நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கருப்பட்டியை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா கல் மண் தூசு எல்லாம் இருக்கும். பாகு பதமெல்லாம் இதுக்கு கிடையாது. கம்பி பதம் பாகு பதமெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த கருப்பட்டி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சி வர்ற அளவுக்கு ஒரு கொதி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கருப்பட்டி கரைஞ்சோடனே அது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த கருப்பு உளுந்து அரிசியும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஆரோக்கியமும் கூட. பெண்களுக்கு இடுப்பு எலும்பு கர்ப்பப்பை எல்லாம் நல்லா வலுப்பெறதுக்கு இந்த கருப்புளுந்து களி தான் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. திருநெல்வேலி பக்கம் பார்த்திங்கன்னா கருப்புளுந்து களினா கட்டாயம் பெண் குழந்தைங்களுக்கு நிறைய சாப்பிட கொடுப்பாங்க. அதோட அந்த நல்லெண்ணெய் சேர்த்து கிளறி கட்டாயம் சாப்பிட கொடுப்பாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கருப்பட்டியை வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அளந்து சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர், அதாவது கருப்பு உளுந்தும் அரிசியும் சேர்த்து 1.5 டம்ளர். நம்ம 1.5 டம்ளருங்க ஒரு டம்ளருக்கு நம்ம வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அப்போ 1.5 டம்ளருங்கும்போது 4.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் எடுத்த அந்த அரிசி உளுந்து அளந்த அதே கப்பில் நான் அளந்துக்கிறேன்.
இதே கப்பில் 4.5 கப் அளவுக்கு அந்த கருப்பட்டி தண்ணியும் எக்ஸ்ட்ரா நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். 3 கப் அளவுக்கு கருப்பட்டி தண்ணி இருந்துச்சு, அது கூட நம்ம மீதிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கருப்பட்டி வந்து அதாவது இனிப்பு வந்து ஜாஸ்தியாக பிடிக்கும் அப்படின்னா இன்னுமே நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இனிப்பு மீடியமாக உள்ளவங்க 1.5 கப் அரிசி உளுந்து அப்படின்னா அதுக்கு 1.5 கப் அளவு கருப்பட்டி சேர்த்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுமே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த கருப்பு உளுந்தும் அரிசி அதை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறுங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இந்த மாதிரி கிளற கிளற நல்லா அந்த அரிசியும் உளுந்தும் நல்லா அந்த கருப்பட்டியில் வெந்து வரும். நான் வந்து 100 ml அளவுக்கு இன்றைக்கி அந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் கட்டாயம் இந்த களிக்கு சேர்க்கணும். சேர்த்தாதான் நமக்கு அந்த எண்ணெயில் இந்த கருப்புளுந்து வெந்து வரும்போது கர்ப்பப்பையில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேற்றுற தன்மை இந்த கருப்புளுந்துக்கும் அந்த நல்லெண்ணெயும் சேர்ந்து வரும்போது இருக்குதுங்க. இதை வந்து நம்ம காலையில் தான் சாப்பிட்ணுமா இல்லை மதியம் தான் சாப்பிட்ணுமா அப்படிலாம் இல்லைங்க, எப்போ வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு எண்ணெய் வந்து அப்பப்போ சேர்த்துக்கோங்க. கப்பில் எடுத்து வச்சு இப்படி சேர்த்து சேர்த்து நம்ம கிளறும்போது அந்த எண்ணெயிலேயே அந்த உளுந்தும் அரிசியும் வெந்து வரும். நல்லா ஒரு 7 நிமிஷம் இல்லை 8 நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதான் டைம் எடுக்கும். ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு கிளறிக்கணும். இப்போ கரண்டியை இதிலே வச்சுட்டு ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மூடி போட்டு மூடி வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான எண்ணெய் ஆகாது. இப்போ இந்த மாதிரி மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்துட்டுருக்கும், நல்லா வெந்திருக்குங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா போதும். சூப்பரான பெண்களுக்கு குறிப்பாக அந்த கர்ப்பப்பை நல்லா வலுப்பெறதுக்கு இந்த கருப்புளுந்து களி கட்டாயம் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த மெனப்பாஸ் டைமில் இந்த உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிட்றது நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. ஹார்மோன் சேஞ்சினால் வரக்கூடிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. இந்த உணவுகளெல்லாம் நான் சாப்பிடும்போது அந்த கர்ப்பப்பையில் வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே சரி செய்யக்கூடிய தன்மை இந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த கருப்புளுந்துக்கும் இருக்குதுங்க. இந்த மாதிரி களி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் வயசு பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட சொல்லுங்கள். ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இடுப்பெலும்பெல்லாம் பலம் பெறதுக்கு இந்த உளுந்து களி தான் எங்கள் வீட்டில் அடிக்கடி எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊர் சைடில் பெண் குழந்தைங்களுக்கு கட்டாயம் வாரத்துக்கு 2 நாள் செஞ்சு கொடுப்பாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 7 நிமிஷம் நம்ம நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கரண்டியில் எடுத்தால் உருண்டு வர்ற மாதிரி இருக்கும். லைட்டாக கையில் எண்ணெயோ அல்லது தண்ணியோ தடவிட்டு லேசாக வெது வெதுன்னு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து நல்லா ஒரு தட்டில் வச்சு ஒரு பிள்ளைக்கு இந்த உருண்டை அளவு கொடுங்க. ஒரு நேரத்துக்கு நான் சொல்கிறது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி இன்னும் கூட கேட்பாங்க, கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. சூப்பராக இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சு வச்சுட்டு ஆளுக்கு ஒரு உருண்டைன்னு சொல்லி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியம் நமக்கு சீக்கிரம் கிடைக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து இந்த மாதிரி சாப்பாடுகளை கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. திருநெல்வேலி பக்கம் அப்படின்னா இந்த உளுந்து களிக்கு அவ்வளோ ஒரு மவுஸ் இருக்குது. அந்த நல்லெண்ணெய் இன்னுமே நிறையா சேர்ப்பாங்க. நான் வந்து அளவாக தான் சேர்த்துருக்குறேன். அதாவது 1.5 கப்பு எடுத்துருக்குறோம் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு கூட எண்ணெய் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் வாசம் வருமானா அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப நீங்களும் கட்டாயம் உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க உளுந்து களி சாப்பிடலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.